Chennai metro இரண்டாம் கட்ட பணிகளில் ஆலந்தூர் முதல் போரூர் வரையிலான பகுதிகளில் கட்டுமான பணிகள் இரவு பகலாக நடக்கின்றன. மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையான சிவப்பு வழித்தடத்தின் ஒரு பகுதியாக போரூர் முதல் ஆலந்தூர் வரை மெட்ரோ பணிகள் நடக்கிறது. இங்கு மேம்பாலம் மூலம் மெட்ரோ ரயில் பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் குறுக்கே வரும் அடையாறு ஆற்றிலும் ராட்சச தூண்கள் நிறுவி பாலம் அமைக்கப்படுகிறது. ராமாபுரத்தில் இன்று இரவு எதிர்பாராத விதமாக பாலத்தை தாங்கி செல்லும் ராட்சச தூண்களில் 2 தூண்கள் 50 அடி உயரத்தில் இருந்து நடுரோட்டில் இடிந்து விழுந்தது. அந்நேரம் டூவீலரில் சென்ற 2 பேர் தூண்களுக்கு அடியில் சிக்கிக் கொண்டனர். உடனடியாக அங்கு வந்த போலீசார் மற்றும் மெட்ரோ அதிகாரிகள் மீட்பு பணியை தொடங்கினர். இடிபாடுகளில் இருந்து முதலில் மீட்கப்பட்ட ஒருவர் இறந்துவிட்டதை போலீசார் உறுதி செய்துள்ளனர். மற்றொருவரை மீட்கும் பணி தொடர்ந்து நடக்கிறது. ராமாபுரம் L&T நிறுவனம் முன்பே நடந்த மெட்ரோ கட்டுமான விபத்தால் பூந்தமல்லி மவுண்ட் சாலையில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. 5 டூவீலர்கள் மீது ராட்சச தூண்கள் சரிந்து விழுந்துள்ள நிலையில் விபத்து குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.